ராகுல் காந்தி இன்னைக்கு செஞ்சிருக்கிற வேலை வந்து ராகுல் காந்தி செய்ய வேண்டிய வேலையே கிடையாது. அது யார் வேலை? அது ஒரு முகவரியில போலியா வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா அதை கண்டுபிடித்து களைய வேண்டிய வேலை யாருடைய வேலை? அது தேர்தல் ஆணையத்தின் வேலை தானே. தொகுதிக்குள்ள இத்தனை லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அது தவறா நீக்கப்பட்டிருக்காங்கன்னா அதை சரி செய்ய வேண்டியது யாருடைய வேலை? தேர்தல் ஆணையத்தின் வேலை தானே. உண்மையானவர்கள் நீக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்கள திரும்ப சேர்க்கறது தேர்தல் ஆணையத்தின் வேலை தானே. அப்போ இதெல்லாம் தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய வேலை. ஒரு இடத்துல முறைகேடு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா அதை களைவது தேர்தல் ஆணையத்தின் வேலை. ஆனா முறைகேடு இருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி போய் வேலை பார்த்து சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. அதுக்காக டேட்டாவை கொடுங்கன்னு கேட்கிறார். நாங்க இப்போ வந்து நீங்க கொடுக்காததுனால நாங்களே நீங்க பக்கம் பக்கமா கொடுத்த பிரிண்ட் அவுட்டை வச்சுக்கிட்டே இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்க இந்த சர்ச்சபிள் டேட்டா பேஸை கொடுத்தீங்கன்னா இப்போ ராகுல் காந்தி அப்படின்னு தட்டினா ஒரு ராகுல் காந்தி தான் இருக்காரா, அல்லது ஒரே ராகுல் காந்தியை வச்சு இன்னும் பல இடத்துல அதே பேர் வருதா, வேற வேற அட்ரஸ்ல அந்த மாதிரி வாக்குகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லிட முடியும். இன்னைக்கு தொழில்நுட்பம் அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை தரமாட்டாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய வேலையை அரசியல் கட்சிகள் செய்ய தயாராக இருக்கிறோம். ஆனாலும் தேர்தல் ஆணையம் அதற்கு உதவி புற உதவி செய்ய மாட்டேங்குது. அந்த டேட்டா பேஸை கொடுத்தா முடிஞ்சு போச்சு இல்லை, சர்ச்சபிள் டேட்டா பேஸ் அது என்ன பெரிய இராணுவ ரகசியமா? நாட்டு மக்களுக்கு வைக்க வேண்டிய விஷயம் தானே. இப்போ தேர்தல் ஆணையமே பட்டியலை வெளியிடுது இல்லை, பொது வெளிக்கு தானே வெளியிடுது. இப்போ ராகுல் காந்தி வெளியிட்டதெல்லாம் தேர்தல் ஆணையம் கொடுத்த ஆவணங்கள்ல இருந்து தானே. அதை இன்னைக்கு இருக்கிற நவீன வடிவத்தில் கேட்குறோம். ஒரு பக்கம் காகிதம் இல்லா பட்ஜெட்டுங்கிறோம். இப்போ அரசு அலுவலகங்கள்லாம் இனி பேப்பர் பயன்பாடே இருக்கக்கூடாது, காகிதம் இல்லாத ஒரு நிலையை உருவாக்கணும்னு சொல்லி எல்லாமே தொழில்நுட்பமயமாகுது, டிஜிட்டல் மயமாகுது, கம்ப்யூட்டரைஸ்ட் ஆகுது. அப்போ கம்ப்யூட்டரைஸ்ட் ஆயாச்சு, டிஜிட்டல் ஆயாச்சு, தொழில்நுட்பமயமான ஒரு சூழல்ல இப்போ நீ கட்டுக்கட்டா நான் பேப்பரில் தான் கொடுப்பேன், நீ கண்டுபிடிச்சிக்க அப்படின்னா இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய உண்மையான நிலைப்பாடு என்னங்கிறது அதிலேயே தெரிஞ்சு போச்சு.